அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இப்போ பேச போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வரும்போது முக்கியமாக வீட்டில் வந்து ஜன்னல் வந்து எந்த பக்கம் இருக்கணும், எந்த பக்கம் இருக்கக்கூடாது, இது முக்கியமான விஷயம். காற்று உள்ளே சர்க்குலேட் ஆகணும். வீட்டில் வந்து காற்று வெளியே இருக்கக்கூடிய காற்றும் சரி வெளிச்சமும் சரி நல்லா சர்க்குலேட் ஆகணும். அதுக்கு முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜன்னல்கள். இந்த ஜன்னல்கள் எங்கே பிரதானமாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வடகிழக்கு மூலைன்னு சொல்கிறோம்ல, இந்த வடகிழக்கு மூலையில் ரைட் சைடில் ஒரு ஜன்னல், லெஃப்ட் சைடில் ஒரு ஜன்னல். அதாவது வீட்டினுடைய வடகிழக்கு மூலை அப்படின்ற ஒரு நிகழ்வு தான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டினுடைய முகப்புன்னு சொல்லுவாங்க, சுவாசம்னு சொல்லுவோம் நம்ம. அந்த வாஸ்து புருஷனுடைய சுவாசமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வடகிழக்கு மூலை அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த இடம்தான். அப்போது அந்த சுவாசம், அந்த வாய், அந்த மூக்குன்னு சொல்லப்படுகின்ற அந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த வடகிழக்கு மூலை, அதுக்கு ரைட் சைடில் இருக்கிற கிழக்கு பக்கமாகவும் வடக்கு பக்கமாகவும் இருக்கக்கூடிய ஜன்னல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கண்கள், வாஸ்து புருஷனுடைய ரெண்டு கண்கள்னு சொல்லுவோம் நம்ம, ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த வழியாக வரக்கூடிய அந்த காற்றும் வெளிச்சமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக வீட்டில் உள்ள ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, பணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வாக இருந்தாலும் சரி, ஈர்க்கக்கூடிய தன்மையே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் ரெண்டு இடத்துல இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். எந்த இடம்? முக்கியமாக கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடிய ஜன்னல், அதே மாதிரி வடக்கு பக்கமாக இருக்கக்கூடிய ஜன்னல், அது வந்து வடகிழக்கை ஒட்டி இருக்க வேண்டும், வடகிழக்கை ஒட்டி இருக்க வேண்டும். நீங்கள் ஜன்னல்ன்றது வந்து ஒரு நாலு அடி ஜன்னல் வச்சிடுறேன் சார், இல்லை சார் நான் சொல்கிறது வந்து ஃப்ரெஞ்ச் விண்டோவாக இருந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லுவேன் நான். ஃப்ரெஞ்ச் விண்டோ நீளமான ஒரு ஜன்னல்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது மேலேருந்து தலையிலிருந்து கால் வரைக்கும் வருவதற்குண்டான தன்மை அந்த ஃப்ரெஞ்ச் விண்டோன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அதை சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த ஃப்ரெஞ்ச் விண்டோவாக இருந்தது அப்படின்னு சொன்னால் நல்ல காற்றோட்டம் உள்ளே வரும். வடக்கு பக்கமாக இருக்கக்கூடிய அந்த ஜன்னல் இருக்கு இல்லையா, அது வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மையை கொடுக்குமா? கொடுக்கும். அதே மாதிரி தான் இந்த கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடிய ஜன்னல் இருக்கு இல்லையா, அது நல்ல புத்தியை கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுக்குமா? கொடுக்கும்னு சொல்லலாம். நல்ல புத்தியையும் நல்ல பணத்தையும் நல்ல ஞானத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். நல்ல ஆக்சிஜன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். முக்கியமாக இந்த ரெண்டு இடம் வந்து உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்த கிழக்கு பக்கமாக வரக்கூடிய ஜன்னல்ல மிகவும் பிரதானமாக இருக்கும்னு சொல்லலாம். வடக்கு பக்கம் பொருளையும் அதே மாதிரி கிழக்கு பக்கம் ஆரோக்கியத்தையும் ஈர்க்கக்கூடிய தன்மை அந்த ஜன்னலுக்கு இருக்குன்னு சொல்லலாம். அப்போது முக்கியமாக வடக்கு பக்கம் எவ்வளோ ஜன்னல் வைக்கிறீங்களோ அவ்வளோ நல்லது. அதே மாதிரி கிழக்கு பக்கம் எவ்வளோ ஜன்னல் வைக்கிறீங்களோ நல்லது. சார் நான் தென்மேற்கு பகுதியில் ஜன்னல் வைக்கிறேன் சார், தென்மேற்கு பகுதியில் ஜன்னல் வைக்கலாமா? வைக்கலாம். அதுதான் கொஞ்ச நேரம் தான் அதை ஓப்பன் பண்ணி வைக்கணும், மற்ற டைம்லலாம் க்ளோஸ் பண்ணி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிகழ்வு இருக்கா? இருக்குது. அதனால் எல்லா பக்கமும் ஜன்னல் இருப்பது சுகாதாரமான ஒரு விஷயத்தை கொடுக்கும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக மத்தியானத்துக்கு மேலே மேற்கு பக்கமும் தென்மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஜன்னலையும் மூடி வைப்பது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்போ பணத்தை ஈர்க்கக்கூடிய த ஒரு தன்மை வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பக்கமும், அதே மாதிரி நல்ல புத்தியையும் ஆரோக்கியத்தையும் ஈர்க்கக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பக்கம் இருக்கக்கூடிய ஜன்னலையும் சார்ந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் வந்து புதுசாக ஒரு வீடு கட்டுறீங்க, இல்லை புதுசாக ஒரு வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இதை மெயின்டைன் பண்ணுறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமும் பணமும் உங்களை தேடி வருவதற்குண்டான தன்மை இருக்குமான இருக்கும்னு சொல்லலாம். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.